க- கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரபியுல் அவ்வல் என்ற ஒரு சிறந்த மாதத்தில் எங்களை விட்டிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி அதிகம் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய ஒரு மாதம் இது. எங்கு பார்த்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை பற்றி பேசுவார்கள். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் அந்த வரலாறுகளை நாங்கள் பின்பற்றி வாழ்ந்தோம், பின்பற்றி எடுத்து நடந்தோம் என்பதுதான் இதுவரை சாத்தியப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ. உங்களுக்கு முன்னால யாருக்கும் நாங்கள் நிரந்தர வாழ்க்கையை கொடுக்கவில்லை. உலகத்தில் ஒரு சிறந்த மனிதர் ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. ஆனால் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னது, وَإِن مُتَّ فَهُمُ الْخَالِدُونَ, நீங்கள் மரணித்தால் அதற்கு பின்னால் தான் நிரந்தர வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட நிரந்தர வாழ்க்கை கிடைக்கவில்லை. உலகத்துடைய தலைவர் சையதுல் அம்பியா, நபிமார்களின் தலைவர் காத்தமுல் அம்பியா, நபிமார்களுக்கு முத்திரையாக வந்தவர்கள். கண்ணியமானவர்களே, இவர்களுக்கு கூட நிரந்தர வாழ்க்கை அல்லாஹ் உலகத்தில் கொடுக்கவில்லை. ஒரு கவிஞர் படிக்கிறார், كيف تفرح بالدنيا ولذتها يا من يعد عليه اللفظ والنفس. உலகத்துடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்பங்கள் சந்தோஷங்களை பார்த்து எவ்வாறு சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறாய், எவ்வாறு உன்னுடைய காலங்களை சந்தோஷமாக கடத்துகிறாய். யா மன் யுஅத்து அலைஹி, மூச்சு அனைத்துமே கவுண்டாகி கொண்டிருக்கிறது, அல்லாஹ் எழுதி கொண்டிருக்கிறான். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். எங்களோட ஒவ்வொரு பேச்சுகள், நடத்தைகள் எல்லாத்தையும் ரகீப் அதீத் என்ற இரண்டு மலக்குமார்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களின் கடைசி நேரத்தில் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வருவது போல் நடந்து வந்தார்கள். வந்து கவலை தாங்க முடியவில்லை, தந்தையுடைய பிரிவு. கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கி அவர்களுடைய கபருக்கு மேலால் மண்ணை போட்டுவிட்டு வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், என்னுடைய தந்தையுடைய கபருக்கு மேலால் மண்ணை போடுவதற்கு உங்களுக்கு எவ்வாறு மனம் வந்தது என்று கேட்டார்கள். அதற்கு பின்னால் தந்தையுடைய கபருக்கு அருகாமையில் போய் அந்த ஒரு மண்ணை எடுத்து நுகர்ந்தார்கள். நுகர்ந்துவிட்டு ஒரு கவிதையை படித்தார்கள். மாதாலாமன் ஷம்ம துர்பத அஹ்மதா அல்லா யஷும்ம மத ஸமானி கவாலியா. இந்த கபருடைய இந்த மண்ணுடைய வாசம் எவ்வளவு வாசமாக இருக்கிறது. அல்லா யஷும்ம மத ஸமானி கவாலியா. இந்த மண்ணை முகர்ந்தவன் உலகத்தில் வேறு எந்த ஒரு வாசத்தையும் நுகர வேண்டிய தேவையில்லை என்ற கவிதையை படித்தார்கள். அதற்கு பின்னால் கண்ணியமானவர்களே சொன்னார்கள்.
நபி அவர்களுடைய பிரிவுடைய கவலை என்னால் தாங்க முடியவில்லை. உலகத்தில் எங்களால் தாங்க முடியாத ஒரு கவலையாக இருக்கும் என்று சொன்னால் அது பிரிவுதான் கண்ணியமானவர்களே. அதே போல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சொன்னார்கள், லவ் அன்னஹா சுப்பதாலல் ஐயாமி ஒதுன லயாலியா, என்னுடைய கவலையை இந்த பகலுக்கு நான் கொடுத்தால் அந்த பகல் இரவாக மாறிவிடும் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, நபி அவர்கள் மரணித்து ஆறு மாதங்கள் அவர்களுடைய முகத்தில் சிரிப்பு வரவில்லை. அவ்வளவு கவலையாய் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள் கண்ணியமானவர்களே. அதற்கு பின்னால் ஆறு மாதத்துக்கு பின்னால் வஃபாத்தாகினார்கள்.